Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 1 hour chart இது. அதாவது நம்மளுடைய market வந்து ஃபினான்ஷியல் இயரினுடைய ஃபஸ்ட் ஸ்டார்டிங், அதாவது 2024 2025க்கான ஃபினான்ஷியல் இயரில் ஃபஸ்ட்டு வீக்கே நம்ம market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். அதனுடைய லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய 22,619 வரைக்கும் மேலே ஓப்பன் ஆகி திரும்ப கீழே வந்துருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 400 வரைக்கும் கீழே வந்து 400ல் சப்போர்ட் எடுத்து 350ல் சப்போர்ட் எடுத்து திரும்ப market வந்து மேலே வந்து க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியரஸ்ட்டு லைஃப் டைம் ஹைட்டு தான் க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது 22,514ல் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. வாரத்தினுடைய கடைசி நாள் வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ வரக்கூடிய நாட்களில் நிஃப்டியினுடைய சப்போர்ட், இப்போ இந்த நம்ம இந்த க்ரீன் லைன் இருக்குது பாருங்கள், இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைனு. இப்போ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம சப்போர்ட்டுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேஜர் ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,400 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 22,300 வந்து ஒரு சப்போர்ட்டு. மேலே ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் பண்ணல, இங்கேருந்து தான் வந்து செல்லிங் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,580 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு, அடுத்தது 22,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து லைஃப் டைம் ஹைனுடைய லெவல்ஸு, இது வந்து ரெசிஸ்டன்ஸ். இப்போ வரக்கூடிய நாட்களில் நம்மளுடைய நிஃப்டி வந்து எப்படி இருக்கும்? இப்போ இந்த இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரெண்ட் லைனு. இப்போ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி தான் வரும். இங்கே வந்து திரும்ப இங்கே ஏற்கனவே சப்போர்ட் எடுத்திருக்கு, இந்த லெவல்ஸில் வந்து சப்போர்ட் இருக்குது எடுத்திருக்கு. அதாவது 420ல் வந்து 22,420ல் சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே வர வந்திருக்கு. திரும்ப அதே மாதிரி கூட மேலே வர்றதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. மோஸ்ட்லி நம்மளுடைய market வந்து கீழே வரும்போது நம்ம பை எடுத்தால் திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வர வர நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப மேலே திரும்ப இந்த லைஃப் டைம் ஹையெல்லாம் வந்து டச் பண்ணி பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் லெவல். இப்போ நம்ம market வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சைட்வேஸ் மூமெண்ட் தான், ஒரு அப்பு ஒரு டவுனு இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மூமெண்ட் வரும்போது திரும்ப இந்த இடத்துல கீழே வரும்போது நம்ம 400 22,400 300 இந்த ரேஞ்சில் வரும்போது நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப வந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு profit கிடைக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸு தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், சியோ.